அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது ஒரு மாந்திரிகம் யூடியூப் சேனல். மே 1ஆம் தேதி முதல் மே 6ஆம் தேதி வரை நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம். ஒவ்வொரு நாளும் நாம் எழுத வேண்டிய மந்திரங்களை நமது Uru Manthrigam யூடியூப் சேனலில் பதிவிட்டு கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் இந்த ஆடியோ உங்கள் நன்மைக்காக. இந்த மந்திரங்களை ஒரு நோட்டில் எழுதுங்க. அமைதியாக ஓரிடத்தில் அமர்ந்து, வண்டி வாகனங்களை போகும்போது எழுத வேண்டாம். கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமர்ந்து மனதை அமைதியாக வைத்து இறை சிந்தனையோடு நம்பிக்கையோடு இந்த மந்திரங்களை எழுதணும். இன்னொரு சூட்சமம், அப்படி இந்த மந்திரங்களை எழுதும் பொழுது இந்த மந்திரத்தை எழுதுறதுனால என்ன பலன் கிடைக்கும்னு சொல்கிறனோ அந்த பலனை மனதில் நினைத்து கொண்டு நீங்கள் எழுத வேண்டும். 1/5/2024 சித்திரை 18 புதன்கிழமை ஓம் பைரவாய நமக என்று 108 முறை எழுதுங்கள், தைரியம் ஏற்படும். 2/5/2024 சித்திரை 19 வியாழக்கிழமை ஓம் சக்தி ஓம் என்று 108 முறை எழுதுங்கள், மங்களம் உண்டாகும். 3/5/2024 சித்திரை 20 வெள்ளிக்கிழமை ஓம் தேவியே நமக என்று 54 முறை எழுதுங்கள், பண வரவு அதிகரிக்கும். 4/5/2024 சித்திரை 21 சனிக்கிழமை ஓம் ஆதித்யாய நமக என்று 111 முறை எழுதுங்கள், எல்லா தோஷமும் நீங்கும். 5/5/2024 சித்திரை 22 ஞாயிற்றுக்கிழமை ஓம் ஈசனே போற்றி என்று 108 முறை எழுதுங்கள், சிவனருள் கிடைக்கும். 6/5/2024 சித்திரை 23 திங்கட்கிழமை ஓம் சிவாய நம ஓம் என்று 108 முறை எழுதுங்கள், லாபம் அதிகரிக்கும். முழு நம்பிக்கையோடு எழுதுங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். அன்பானவர்களே, இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்னை வராகி தேவியின் பரிபூர்ணமான அருளை பெற அன்னை வராகி தேவியின் உபாசனை வகுப்பு 21 நாள் வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் வீட்டிலிருந்தே எடுத்துக்கொள்ளலாம். அன்னையினுடைய மூலமந்திரம், அன்னைக்கு கலசம் கட்டுவது எப்படி, அன்னையினுடைய மகாசக்கரம், இப்படி பல அற்புத ரகசியங்கள் உங்களுக்கு சொல்லித்தரப்போகின்றேன். விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் 21 நாளில் அற்புதமான நல்ல விஷயத்துக்கு பயன்படக்கூடிய மாந்திரிக வித்தையை வீட்டிலிருந்தே கற்றுக்கொள்ள வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.